பாபநாசம் ஒன்றியத்தில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 300 பயனாளிகளுக்கு பணி ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 2024-25 ஆண்டு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் 300 பயனாளிகளுக்கும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் செய்தல் 186 பயனாளிகளுக்கும் பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன் தலைமை வகித்தார். பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் சிவகுமார் வரவேற்பு பேசினார். விழாவில் பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் ஜவஹர்லா கலந்து கொண்டு 300 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவில் திட்டத்தின் கீழ் புதிய வீடு கட்டுவதற்கும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் செய்தல் 186 பயனாளிகளுக்கும் வேலை உத்தரவு பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் மாவட்ட கவுன்சிலர்கள் தாமரை செல்வன், பாத்திமா ஜான், ராயல் அலி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் நாசர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மகாலட்சுமி, பாலசுப்ரமணியன், சமீமா பர்வீன், முபாரக் உசேன், கற்பகம் மற்றும் பலர் கலந்து கொண்டு பேசினார்கள். முடிவில் பாபநாசம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார் நன்றி கூறினார்.
இதே குடிசைகள் இல்லாத கான்கிரீட் வீடுகள் அனைவருக்கும் அளிக்க வேண்டும் என்ற திட்டம் 10 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்த பிறகு அந்த திட்டம் புதுப்பிக்கப்பட்டு கலைஞரின் கனவு இல்ல திட்டம் என்ற பெயரில் ஊராட்சி பகுதியிலே கூரை வீடுகளிலே வசிப்பவர்களுக்கு சுமார் 3 லட்சம் ரூபாய் அளவில் அவர்கள் வீடு கான்கிரீட் வீடுகள் கட்டுவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த நடப்பு நிதி ஆண்டில் 2024-25 1 லட்சம் வீடுகள் இந்த திட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுவதும் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கி பயனாளிகளுக்கு அதற்கான பணி உத்தரவுகள் வழங்கப்படுகின்றன. அந்த அடிப்படையில் நம்முடைய பாபநாசம் ஊராட்சி ஒன்றியத்தில் நிர்வாக ஒரு வீட்டுக்கும் 3,50,000 ரூபாய் என்ற அளவில் அதுக்கான உத்தரவை வீடுகளை பழுதுபார்க்கும் திட்டம், அந்த திட்டத்தில் இன்றைக்கு நாம் நீங்கள் தொடங்க வேண்டும். உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பயனாளிகளுக்கு தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அடுத்தபடியாக கபிஸ்தலம் சாத்தையன். அடுத்தபடியாக கபிஸ்தலம் சூசைராஜ்.